ஒரு ஆங்கர் நீ நான் கட்டுற கலர்ல புடவை கட்டுவியா அப்படின்னு nayanthara பிரபல ஆங்கர் டிடிய பார்த்து கேட்க, அட என்னப்பா ஒரு சேலையால இவ்வளவு பெரிய பஞ்சாயத்தான்னு சொல்ற அளவுக்கு இந்த பிரச்சனை எங்கேயோ போய் முடிஞ்சிருக்கு. சமீபத்துல mookuthi amman two படத்தோட பூஜை நடந்துச்சு. அந்த ஃபங்க்ஷன்ல nayanthara, ரெஜினா, குஷ்பு, மீனான்னு பிரபல நடிகைகள் கலந்து கொண்டாங்க. இந்த நிகழ்ச்சியில பிரபல ஆங்கர் டிடியும் பங்கேற்றாங்க. இந்த ஈவெண்ட்ல nayanthara பச்சை கலர் புடவை கட்டி ஃபர்ஸ்ட் ஷாட் எடுக்க போறதா பிளான் இருந்தது. ஆனா நிகழ்ச்சிக்கு காம்பேரிங் பண்ண வந்த டிடி பச்சை கலர் புடவையில கிட்டத்தட்ட அம்மன் போடுற மாதிரி நகைகள்னு ஃபுல் காஸ்டியூம்ல கலந்துகிட்டாங்க. இத பார்த்து டென்ஷன் ஆன nayanthara உடனடியா தன்னோட கேரவனுக்கு போய் ரெட் கலர் புடவை மாத்திட்டு வந்ததா சொல்லப்படுது. இதனால ஃபங்க்ஷனுக்கும் லேட்டா என்ட்ரி கொடுத்திருக்காங்க நயன். அவங்களோட முகமும் ரொம்பவே சுருங்கி டென்ஷனான முகத்தோட தான் என்ட்ரியும் கொடுத்தாங்க. இருந்தாலும் அங்க போய் கேஷுவலா இருந்துக்கலாம் அப்படின்னு நினைச்சு உள்ள போன நயன்தாராவுக்கு உள்ள போன உடனேவே அடுத்த ஷாக். nayanthara வர்றதுக்குள்ள ரெஜினாவை மேடை ஏத்தி அறிமுகப்படுத்தவே டென்ஷனோட உச்சிக்கே போயிட்டாங்களாம் nayanthara. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே nayanthara முன்னாடியே குஷ்பு டிடிய பார்த்து நீ தான் அப்படியே நெஜ அம்மன் போல இருக்கன்னு சொல்ல nayanthara ரொம்பவே கடுப்பாகி அந்த இடத்திலேயே முகம் சுளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டிடி பேசும்போது கூட கண்டுக்காம அந்த இடத்தை விட்டு போயிருக்காங்க nayanthara. இதனை அடுத்து டிடியும் அங்க இருந்து யார்கிட்டயுமே சொல்லிக்காம குஷ்பு கிட்ட மட்டும் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டதா சொல்லப்படுது. இந்த நியூஸ் இப்போ டாக் ஆஃப் the டவுனா போயிட்டு இருக்க நேரத்துல இது இப்போ ஆரம்பிச்ச பிரச்சனை இல்ல, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு புடவை பஞ்சாயத்து இருக்கிறதா பேசிட்டு வராங்க. ஒரு வாட்டி பிரபல நடிகைய பேட்டி எடுத்தப்போ அந்த நடிகையும் நானும் ஒரே மாதிரியான புடவை கட்டியிருந்தோம். அப்ப அந்த நடிகை என்ன ட்ரெஸ் மாத்திக்க முடியுமான்னு கேட்டாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சுன்னு டிடி சமீபத்துல ஒரு பேட்டியில குறிப்பிட்டிருக்காங்க. அது நம்ம nayanthara தானும் கனெக்ட் படத்துக்கான ப்ரமோஷன் நிகழ்ச்சிக்கான இன்டர்வியூல தான் நயனும் டிடியும் ஒரே மாதிரியான சாரி கட்டிட்டு வந்ததாவும் ரசிகர்கள் கமெண்ட் செஞ்சுட்டு வராங்க. மேலும் ரொம்ப தான் ஓவரா போறீங்க நயன்னு ரசிகர்கள் நயன்தாராவை வசப்பாடிட்டும் வராங்க.